வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நாம் வந்து பலன் தரும் பதிகங்கள்ன்ற தலைப்பில் அபிராமி அந்தாதி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, மலை போல கடன் இருக்கா, இல்லை வந்து நமக்கு வந்து கடனே வாழ்க்கையாக இருக்கா, இல்லை வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கா, முன்னும் ஒரு முன்னேற்றம் இல்லை, எதுவுமே இல்லையா? ஸோ நீங்கள் தொடர்ந்து அபிராமி அந்தாதி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கே தெரியாமல் ஒரு வழி பிறக்கும். அதுக்கு தான் வந்து நான் பகுதி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பக்தி பெருகணும். அப்புறம் பக்தி ரெண்டில் வந்து வச்சு பகுதி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வேண்டணுமோ அதை அமைச்சு தர பதிகமாக இருபத்தஞ்சு முப்பத்தெட்டு. அதுக்கப்புறம் மூன்றாவது பதிக பகுதி மூணுல ரெண்டு பதிவு போட்டிருந்தேன்னா எட்டு பாடல்ன்றாங்க. ஸோ அதோட பலன் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான எதிர்மறை சாரி தேவையில்லாத எதிர்மறை ஆற்றலை நீக்கிட்டு நேர்மறை ஆற்றலை வளர்க்கும். பகுதி மூணுல மொத்தம் எட்டு பாடல்கள். ஸோ அதனால் அதில் ரெண்டு பகுதியாக கொடுத்துருந்தேன். பகுதி நாலுல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் ரெண்டு பகுதி கொடுத்துருக்கேன். என்னென்னா நமக்கு தேவையான மன ஒருமைப்பாடு, தியானம், யோக நிலையை வசீகரிக்கும் பதிகம். இது ஏன்னா நமக்கு மனசில் ஒரு அமைதி இருந்தால் தானே நமக்கு எல்லாமே நடக்கும். அதுக்கு ஒரு நம்ம நமக்கு என்ன வேணும்? அமைதி வேணும், இது வேணும், யோகம் வேணும், அந்த தியானமான ஒரு மனநிலைமை வேணும். இப்படி இருந்தால் நமக்கு வந்து எல்லாமே அமைதியாக இருக்கும். பகுதி நாலுல அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். பகுதி அஞ்சு அப்படின்னு வரும்போது இது போட்டிருந்தேன். ஸோ மூணே பகு பதிகம் தான். அதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா நம்ம மனசுல வந்து அலைப்பாயாம ஒரு மனசு அமைதியை வந்து பெற்றுத்தரும். ஏன்னா நமக்கு மன அமைதி இருந்தாதான் நம்மளால எதையுமே யோசிக்க முடியும். பதர்ண காரியம் சிதறன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நமக்கு தேவை அமைதி தான். அந்த அமைதியை கொடுக்கணும் மனசு. அப்பதான் நமக்கு அதன் வெற்றி நோக்கி, அதாவது முன்னேற்ற பாதையை நோக்கி நம்ம வெற்றி நடை போட முடியும். ஓகேங்களா? இப்போ அதுதான் அடுத்து பகுதி அஞ்சுலே வந்து நான் இந்த இது டைட்டில் கொடுத்து தம்ப்நெயில் கொடுத்து போட்டிருந்தேன். நிறைய பேர் முதல் மூணு இது நல்லா பார்த்துருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் சரியாக பார்க்கல. ஆனால் இப்போ திரும்பியும் பழையபடி எல்லாமே நல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ பகுதி ஆறில் என்ன சொல்ல போகிறோம் நம்ம? நமக்கு தேவையான அறிவு, ஞானம், இது ரெண்டு தானங்க வேணும். நம்ம நம்ம எதோ ஒன்று சிந்தித்து செயல்படணும். அந்த இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதுக்கு நமக்கு என்ன வேணும்? நல்ல தெளிந்த அறிவு, ஞானம் ரெண்டும் வேணும். இது இருந்தாதான் நம்மளால ஒரு எடுக்கிற முடிவுகளும் தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முதல்ல எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நான் அபிராமி அந்தாதி ஆடி மாதம் போட்டப்பவும் சரி, இப்போ போடுறப்பவும் சரி, நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, ஆதரவு கொடுங்க. உங்களோட அ- அருளாசினாலையும் ஆ- ஆத்தாளோட அருச அருளாசினாலும் உங்களுடைய அஹ், பேராதரவுனாலும் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதை டூ தௌசண்ட் ப்ளஸ் வந்துருச்சு. ஓகேங்களா?
காரணம் உங்களோட பேராதரவு. அதை தாண்டி ஆத்தா அன்னை அபிராமி அன்னையோட கருணை, பெரும் கருணை, தனிப்பெரும் கருணைன்னு சொல்லலாம். இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு வேலை ஆரம்பிச்சோன்னா பிரச்சனை எல்லாம் முடியும். ஆடி மாசமும் முடிச்சோம், இப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்க்கலாம். பாடல் ஒண்ணு, ஞானமும் நல்வித்தையும் பெற. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வு உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடியால் மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. முதல் பாட்டு எப்படி சொல்றாரு, உதிக்கின்ற செங்கதிர். காலையில சூரியன் உதிக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே செக்கச்சவேல்னு இருக்கும். காலையில ஒரு ஆறு மணிக்கு பாருங்களேன், ஆறு ஆறே காலுக்கு அப்படியே செக்க செவேல் வானத்துல வந்து அப்படியே சூரிய கதிர்கள் இருக்கும். ஸோ அந்த உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகமா, அவ அம்பாளோட உச்சி திலகம் எப்படி இருக்கான், அந்த உச்சி திலகம் வந்து வகுடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வகுடு வந்து அப்படியே சூரியன் உதித்தா எப்படி கதிர்களா இருக்கும் அந்த மாதிரி உச்சி திலகருக்கு அந்த ஒரு உணர்வை கொடுக்குது. மதிக்கின்ற மாணிக்கம். அடுத்து எதோட வர்ணிக்கிறாரு, ஆத்தா பல பல பலன் என்ற இருக்கிறதுலே ஒரு மின்னும் பொண்ணா அது மாணிக்கம். மாதுளம் போல அவளுடைய அம்பாளுடைய மலர் கமலை. ஆத்தா எந்த கமலம்னா தாமரை பூ, அந்த தாமரை மலர்ல தான் இருக்கா. துதிக்கின்ற மின்கொடியால் மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. இவ்வளோதான் என்னதான் இருந்தாலும் துதிக்கின்ற முன் மின்கொடினா நான் ஆத்தால வந்து ஒரு மின்னல் கொடியிடையால் மென்கடி குங்கும தோயம், அதாவது குங்குமமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மென்மையா இருக்கும். இப்படிலாம் இருக்கிற அம்பால தான் முதல் பாட்டுல வர்ணிக்கிறாரு, உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர்னு சொல்லிட்டு. ஸோ அம்பாளை நீங்க பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க, அப்படி ஒரு இது. பாடல் எண் நாற்பத்தி ரெண்டு, இடம் கொண்டு விம்மி. இதுவும் அதே தான். உலகையே வசமாக்கும் ஆற்றல் எப்ப தரும்? நமக்கு ஒரு அறிவு இருந்தால் தான் எதையுமே என்ன பண்ண முடியும், அதை நம்ம வசப்படுத்த முடியும். பாடலை பாருங்க. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல் அரவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிப்புரையே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க.
இடம் கொண்டு விம்மி, அம்பாளோட பருத்த தனபாரங்கள் விம்மி இருக்கிறதா. ஏன்? ஞானப்பால் சுரந்து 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 அம்பாளுடைய தனப்பாரங்கள் விம்மி இணை கொண்டு இறுகி. அது எப்படி இருக்கணுமா? இறுகி இலகி இருக்க வேண்டும். எப்பொழுதுமே ஞானம் முற்றிய ஞானமாக இருக்கக்கூடாது. இலகிய ஞானமாக இருந்தால்தான் அது சென்று சேர வேண்டியவர்களை போய் சேரடையும். அப்பேற்பட்ட அந்த தனபாரங்கள் எந்த ஆபரணத்தை அணிந்து கொள்ளுள்ளதாம்? முத்து என்ற ஆபரணத்தை அடங்கொள்ளுந்தா. இப்படி அம்பாள் இவ்வளவு ஈர்ப்பா இருக்கும்போது அது யாருக்கு முதல்ல ஈர்ப்பு வரும்? சிவபெருமானுக்குத்தானே வரும். அப்படிதான் ரெண்டாவது வழியில சொல்றாரு, வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு. கொங்கை மலைக்கு அரசன் யாரு? இறைவர். அவர் எப்பேற்பட்டவர்? வலிய நெஞ்சை படைத்தவர். ஏன்னா அவர் தவயோகி. அகிலகா எல்லா உலகத்துக்கும் தவ யோகத்திலே இருப்பவர் அவர். அவர் சாதாரணமா இருப்பாரா? வலிய நெஞ்சு. அப்படிப்பட்ட வலிய நெஞ்சையே அம்பாள் நடம் கொண்ட, நடம் கொண்டா ஆட்டம் காண செய்து விட்டாள். அவள் கொள்கை வைத்திருக்காள். என்ன? நலம் கொண்ட நாயகி, மக்களுக்கு ஞானப்பாலை கொடுத்தே நான் தீர வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்ட நாயகியே எப்படி ஒப்பிடுறாரு? நல்லறவின் படம் கொண்ட. நல்லறவின் படம்னா ஒரு பாம்பு படம் எடுத்தா அந்த இடை பார்த்தீங்கன்னா சிறுத்து இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கிற அம்பாளோட இடையை பத்தி வர்ணிச்சு பாட்டை அழகா முடிக்கிறார். இந்த பாட்டுல பாருங்க, எளிதில் வசீகரிக்கும் தோற்றமும் பேச்சையும் ஆற்றலையும் பெற்றுத்தரும் பதிகம். அறிவும் ஞானமும் இருந்தாதான் யார் ஒண்ணு எளிதில் என்ன பண்ணலாம், வசீகரிக்க முடியும். அதை தான் சொல்றாரு. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்த நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா. இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஒன்றா அரும்பி பலவாய் விரிந்து, ஒரு சக்தியிலிருந்து தான் பல சக்திகளா பிரிஞ்சதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அனைத்து மும்மூர்த்திகளுக்கும் யாரு தலைவி? அம்பாள் தான் தலைவி. அப்படி இருக்கிற அம்பாள் பலவாய் பிரிந்துனா இந்த உலகம் ஃபுல்லா அண்ட சராசரத்திற்கும் பிரிந்து இவ்வுலகம் எங்குமாய் நின்றாள். அதனால்தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு அம்பாளை சொல்லுவாங்க. எல்லாத்தையும் பண்ணுவா, காப்பா, அழிப்பா, த காப்பா, படைப்பா. ஆனா என்ன பண்ணுவா? முடிச்சு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீங்கி நிற்பாள். ஆனா வெளியில நிக்கிற நீ எனக்கு என்ன அருள் பண்ணின? என் நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று அருள் புரிகின்றவா. பொன்றாதுனா என் நெஞ்சுக்குள்ள இருந்து நீ என்ன பண்ற? அருள் புரிகிற. இப்பொருள் அறிவார், இப்படிப்பட்ட எனக்கு நீ சாத்தியம் பண்ண நீ அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. எவ்வளவு அழகா முடிக்கிறார் பாருங்க. ஆலையில் துயின்றது யாரு? இவரோட அண்ணன். என் ஐயனுமே. இவங்களுக்கெல்லாம் இல்லாத எனக்கு நீ என் நெஞ்சினிலே என் புகுந்து எனக்கு இப்படி ஒரு அருள் பண்ணினியே, இதை நான் வந்து என்னன்னு நான் சொல்ல மு- சொல்ல முடியும் என்னாலன்னு அவ்வளவு அழகா அம்பாள்கிட்ட. மத்தவங்களுக்கெல்லாம் நீ வெளியில நின்ன, ஆனா எனக்குள்ள மட்டும் உள்ள இருந்து அருள் பண்ணினியே, உன்னோட அருளை வந்து நான் என்னன்னு சொல்லுவேன். உன்னோட அருள் ஒரு தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கருணையை அம்பாள் கொடுத்திருக்காரு. பாடல் அறுபத்தி மூணு. அறிவு தெளிவோடு இருக்கணும், கலங்கி இருக்கக்கூடாது. தேரும்படி சில எதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் குறித்தரிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளா இருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே. தேரும்படி சில எதுவும் காட்டி, என்ன அர்த்தம்? என்ன நீ கடை தேறி விட்டாய், கடை தேர்ந்து எனக்கு ஒரு வழியை காமிச்சிட்ட, ஏதோ என்ன நீ வந்து ஆட்கொண்டு அப்பா போதும் நீ இந்த வழியில போ, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், நானும் போறேன். முன் கதி முன் செல் கதிக்கு கூறும் பொருள். எனக்கு முன்னாடி போறவங்க போறாங்க, ஆனா நான் அது வழியில போல. ஓகேவா? ஏன்? நான் உன்னை பிடிச்சிட்டேன், உன்னோட திருவடி பாதத்தை பிடிச்சிட்டேன். குன்றிற் கொட்டும் குறித்தரிக்கும் சமயம். ஒருவேளை சொல்லி நான் அது வழியில அப்படி நான் போயிட்டேன்னா அந்த சமயத்துல நீ என்ன பண்ணணும்? ஆறும் தலைவி இவளா இருப்பது அறிந்திருந்தும். அந்த முந்தின லைனுக்கும் இதுக்கும் எப்படின்னா, இதை முடிச்சுட்டு சொன்னீங்கன்னா புரியும். ஆறும் தலைவினா ஆ வேதங்கள் ஆறு, அவ எல்லாத்துக்கும் அவதான் தலைவி, இவதான் தெரிஞ்சிருந்தும் வேறு சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே குன்றிற் கொட்டும் தறி குறிக்கும் சமயம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்படி இருக்கும்போது இன்னமும் சிலர் வீணர்கள்னா சொல்றாங்க, வேறு சமயம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்கள நான் என்னன்னு சொல்றது? அவங்க வீணர்கள் தானே சொல்ல முடியும், மூடர்கள் என்றுதான் சொல்ல முடியும். உன்னுடைய பாதத்தை பிடிச்சவங்களுக்கு வேறு சமயம் இருக்க முடியுமா? அப்படியே இருந்தாலும் அவர்கள்லாம் எங்கிருந்து தோன்றுனாங்க? உன்னிடத்தில் இருந்து தோன்றியவர்கள். உன்னிலிருந்து தோன்றி பலவாய் பிரிந்து அவர்களுடைய தொழிலை நீ கொடுத்து விட்டு நீங்கி நின்றவள். உன்னுடைய இது தெரிஞ்சும் அவங்க இல்ல இல்ல இன்னும் நான் வேற பாதைக்கு போறேன், வேற சமயத்துக்கு போறேன்னு சொல்றது எந்த வகையிலும் சரியானவங்க இல்ல. அப்படி இருந்தா அவர்கள் வீணர்கள்னு சொல்லிட்டு அழகா பாடலை முடிக்கிறாரு. இப்ப அடுத்த பாடல் பார்ப்போம். இந்த இந்த பிக்சர்ஸ்ல நான் ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே அன்னை அபிராமி அன்னையோட மூலவர் சந்நிதியிலிருந்து கிடைச்சதுதான். நுண்கலைகள் சித்தி பெற, கலைகள்ல நல்ல நுண் நுட்பமான அறிவை பெற்று அதுல சித்தி பெறணும். அது எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. கண் களிக்கும்படி கண்டு கொண்டே.
கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கற்குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. திரும்ப அம்பாளை வர்ணிக்கிறார். கண் களிக்கும்படி கண்டு கொண்டு, என் கண்கள் அது மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு உன்னுடைய தரிசனத்தை நான் பார்த்துட்டேன். ஆனா எங்க பார்த்தேன்? கடம்பாடவியில், கடம்பவனம், கடம்பவனத்தில் தானே நீ அவதரித்தாய், அங்குதானே நீ தவம் புரிந்தாய். நீ எங்கு அவதரித்தாயோ அங்கேயே எனக்கு அருள் பண்ணினியே. அதை எப்படி வர்ணிக்கிறார்? பண்களிக்கும் குரல் வீணையும். அந்த காலத்துல பண்ணுனா இப்ப நாம ராகம் சொல்றோம்ல, அப்பெல்லாம் பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ராகமே அம்பாளோட குரலை கேட்டா அதுவே அப்படி மெய் சிலிர்த்து நிற்குமா. அப்புறம் அதை எப்படி ஒப்பிடுறாரு? வீணையும் கையும் பயோதரமும். அந்த வீணைய தனப்பாரங்களில ஒட்டி அந்த கைகள் மீட்டும் பார்த்தீங்களா? மண் அது எப்படி இருக்குமா? மண் களிக்கும் பச்சை வண்ணமும். மண்ணே சந்தோஷப்படுமா பச்சை வண்ணமும் ஆகி. ஏன்னா அம்பாள் எந்த கலர்ல இருப்பா? பச்சை வண்ணம். ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷியாமலான்னுவாங்க, அதாவது கருப்பு வண்ணம். ரெண்டுமே ஒண்ணுதான். இவங்க எங்க இருந்து வந்தாங்க? மதங்கர் குல பெண்களில் அம்பாள் வந்து வந்து மதங்க மன நாட்டுக்கு மன்னனோட மகளாவும் பிறந்தாள். அதனால்தான் மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. அந்த குலத்துல தோன்ற எம்ப அம்பாளு அவளோட பேரழகை நான் என்னன்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு அம்பாளோட அழகை வர்ணிக்கிறார் அபிராமி பட்டர். இப்போ உங்களுக்கு அபிராமி அந்தாதியோட ஒரு நான் குரூப் பண்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன பிரச்சனைக்காக என்ன பாடின, அதாவது என்ன பண்ணா சித்தம் தெளியும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்ப படிக்கிற பசங்க டென்த்து படிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை? நல்ல அறிவு ஞானம். அவங்க இதை பாராயணம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பெரியவங்க பசங்கள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பாராயணம் பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா இதுல இருக்கிற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பதிகத்தை கொடுத்த அபிராமி பட்டரை நம்ம வந்து என்ன சொல்லி பாராட்டப்படுறது? இது வந்து அவரு எழுதல, அவரோட பிரச்சனைக்கு வழி கேட்கல, நம்ம பின்னாளில் வரும் மக்களுக்காக இப்படி ஒண்ணு எழுதியிருக்காரு. நன்றி, வணக்கம்.